வணக்க மக்களே, உங்களுக்கு தீராத முதுகு வலி இருக்கா அப்படின்னா இந்த உணவுகளை நீங்க தொடர்ந்து சாப்பிடும்போது அந்த முதுகு வலி உங்களுக்கு சரியா போயிடும் மக்களே. ஸோ இன்னைக்கு ஏராளமான மக்கள் சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான் முதுகு வலி. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் அனைவருக்குமே முதுகு வலி இருக்குது. ஒருவருக்கு முதுகு வலி வருவதற்கு பல காரணங்கள் இருக்குதுங்க மக்களே. அதுல குறிப்பாக தவறாக செய்வது அதி அடிக்கடி என்னன்னு கேட்டீங்கன்னா நீண்ட நேரம் ஒரே நிலையில அமர்ந்திருப்பது தான், அல்லது படுத்து உறங்குவது, அப்புறம் தவறான முறையில நம்ம தப்பு தப்பா எக்ஸசைஸ் பண்றது, மிகவும் வந்து பாத்தீங்கன்னா கடினமான உடற்பயிற்சி எல்லாம் செய்யறது, இதெல்லாமே குறிப்பிடத்தக்கது. இதனால உங்களுக்கு முதுகு வலியா வர ஆரம்பிக்கும். சில சமயங்கள்ல முதுகு வலியானது காலநிலை மாற்றங்களால வரும். ஆமா மக்களே, உதாரணமாக குளிர்காலத்துல அதிகப்படியான குளிரின் காரணமாக தசைகள் மற்றும் மூட்டுகள் பலவீனமாக இருக்கும். இதனால குளிர்காலத்துல அதிகமாக முதுகு வலியை உணரக்கூடும். ஸோ நீங்க பெரியவங்க கிட்ட எல்லாம் கேட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு மற்ற காலநிலைகளை விட குளிர்காலங்கள்ல அவங்களுக்கு அதிகமாகவே மூட்டு வலி முதுகு வலி இருக்கு அப்படின்றத சொல்லுவாங்க. எனவே தான் இப்படி இந்த காலத்துல உடனே முடிந்த அளவுக்கு வெதுவெதுப்பாக வந்து பாத்தீங்கன்னா நீங்க வச்சிருக்கிறதுக்கு உங்களை முயற்சிக்கணும். முதுகு வலியை சரி செய்ய கண்ட கண்ட வலி நிவாரண மாத்திரைகளை நீங்க பயன்படுத்துறதுக்கு பதிலாக இயற்கை உங்க நமக்கு தந்திருக்கக்கூடிய சில உணவுகள் மற்றும் அந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் பானங்களை நீங்க அதை குடிக்கிறது மூலமாகவே நீங்க சரி பண்ணிக்கலாம். ஸோ இந்த பதிவில் நம்ம முதுகு வலியை குறைக்க உதவக்கூடிய சில ஆரோக்கியமான உணவுகளை பற்றி சொல்ல போகிறோம். ஸோ இந்த உணவுகளை ஒருவர் தினமும் உட்கொண்டு வந்தாங்க அப்படின்னா முதுகு வலியை குறைச்சிக்கலாம். ஸோ அது என்னென்ன அப்படின்றத பற்றி வாங்க ஒவ்வொன்றா விரிவாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கிய பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு நீங்க இன்னும் நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். முதுகு வலி தீர நீங்க காஃபியே குடிக்கலாம். காஃபியில் இருக்கக்கூடிய கெஃபைன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வேதிப்பொருள் முதுகு வலியை குறைக்கும் மற்றும் மீண்டும் அப்பிரச்சனை வராமல் உங்களுக்கு தடுக்கும். ஏன் அப்படின்னா காஃபியில வந்து பாத்தீங்கன்னா பீன்ஸில் உட்காயங்களால் ஏற்படக்கூடிய அழுத்தத்தை குறைக்கக்கூடிய மாயாஜால உட்பொருட்கள் இருக்கு. எனவே உங்களுக்கு முதுகு வலி இருக்கு அப்படின்னா, முதுகு வலி போன்று இருந்துச்சு அப்படின்னா ஒரு கப் காஃபியை நீங்க குடிங்க, சரியா போயிடும். சிவப்பு திராட்சையை நீங்க முதுகு வலி தீர்வதற்கு எடுத்துக்கலாம். சிவப்பு திராட்சையில உடலினுடைய அனைத்து பகுதிகளிலுமே ஏற்படக்கூடிய வலியை போக்கக்கூடிய திறன் இருக்கிறதாக மருத்துவ நிபுணர்கள் நிரூபிச்சிருக்காங்க. இந்த பழத்தில் இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த உட்பொருள் திசு சிதைவை உங்களுக்கு குறைக்கும். அதுவும் சிவப்பு திராட்சையால தயாரிக்கப்படக்கூடிய ரெட் ஒயின் இருக்கு பாத்தீங்களா, அந்த ரெட் ஒயின் இதயத்திற்கு மிகவும் நல்லது. எனவே சிவப்பு திராட்சையை நீங்க சாப்பிட்டீங்க அப்படின்னா இதயத்துல ரத்த ஓட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், முதுகு வலி உங்களுக்கு தீர்ந்து போயிடும். காய்கறிகளை நீங்க உங்களுடைய முதுகு வலி தீர்வதற்கு எடுத்துக்கலாம். முதுகு வலி வந்தா அதை நீங்க புறக்கணிக்காதீங்க. ஏன் அப்படின்னா இந்த ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு நோயினுடைய தீவிர அறிகுறியாக இந்த முதுகு வலி உங்களுக்கு இருக்கும். எனவே முதுகு வலி அடிக்கடி வருவது போல உணர்ந்தீங்க அப்படின்னா உடனே காய்கறிகளை நீங்க அதிகமாக சாப்பிட ஆரம்பிச்சிருங்க. தினமும் நீங்க போதுமான அளவு காய்கறிகளை உட்கொண்டாலே, ஏதாவது ஒரு காய்கறிகளை சாப்பிடணும். ஸோ போதுமான அளவு காய்கறிகளை உட்கொண்டாலே முதுகு வலி குணமாவதோடு வேறு எந்த விதமான வலியும் உங்களுடைய உடல்ல ஏற்படாமல் இருக்கும். அதுக்காக நீங்க காய்கறிகளை ஆரோக்கியமான முறையில் எடுத்துக்கோங்க. கால்சியம் சார்ந்த உணவுகளை நீங்க எடுத்துக்கும் போது முதுகு வலி உங்களுக்கு தீர்ந்து போயிடும், வராமலும் நீங்க தடுத்துக்கலாம். கால்சியம் நிறைந்த உணவுகள் முதுகு வலியை குறைக்கும். முதுகு வலியானது கால்சியம் உணவை போதுமான அளவு உண்ணாமல் இருக்கிறதாலும் உங்களுக்கு வரலாம். எனவே கால்சியம் அதிகம் நிறைந்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களான அவகேடோ, காய்கறிகளான ப்ரக்கோலி போன்றவற்றை நீங்கள் அடிக்கடி சாப்பிடுங்க. இஞ்சியை நீங்கள் முதுகு வலி தீர்வதற்கு எடுத்துக்கலாம் மக்களே. இந்த இஞ்சி இருக்கு பார்த்தீங்களா, இது அற்புதமான வேர், முதுகுக்கு மிகவும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லது. மேலும் இது கை கால் அசைவில் இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி செய்வதோடு உங்களுக்கு இருக்கக்கூடிய குமட்டலை கூட தடுக்கும். இந்த இஞ்சியில் இருக்கக்கூடிய அழற்சி எதிர்ப்பு பண்புகள் முதுகு வலியை எதிர்த்து போராடுவதோடு தொடர்ந்து அன்றாடம் நீங்கள் இந்த நீங்கள் வந்து இந்த இஞ்சியை எடுத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா முதுகு வலி எப்போதுமே உங்களுக்கு வராமல் இருக்கும். மேலும் இஞ்சி செரிமானத்தை கூட உங்களுக்கு எளிதாக்கும். ஸோ அதுக்கு கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி எடுத்துக்கலாம். சால்மன் மீனை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதுகு வலி தீர்வதற்கு எடுத்துக்கலாம் மக்களே. சால்மன் மீனில் புரோட்டீன் அதிகம் இருக்கு. சால்மன் மீனை சாப்பிட்டீங்க அப்படின்னா தசைகள் உங்களுக்கு நல்லாக வளர்ச்சி பெறும், நன்றாக வளர்ச்சியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தசைகள் இருக்கக்கூடிய காயங்கள் மற்றும் பிரச்சனைகளை இந்த சால்மன் மீனில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா போக்கிடும். மேலும் சால்மன் மீனில் இருக்கக்கூடிய இந்த ஒமேகா த்ரீ கொழுப்பமிலங்கள் ஏராளமான அளவில் இருக்கிறதால முதுகு வலியை இது உங்களுக்கு குணப்படுத்திடும். ஆரஞ்சு பழத்தை நீங்கள் முதுகு வலி தீர முதுகு வலி வராமல் இருக்க எடுத்துக்கலாம். ஆரஞ்சு பழத்தில் விட்டமின் சி உயிர் சத்து அதிகம் இருக்கு. இது குளிரால ஏற்படக்கூடிய தாக்கத்தை உங்களுக்கு குறைக்கும். மேலும் இது வந்து பார்த்தீங்கன்னா சுவாச தொற்றுகளையும் உங்களுக்கு சரி செய்யும். இந்த ஆரஞ்சு பழத்தில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மனித உடலுக்கு பல்வேறு நன்மைகளை அளிக்கிறதோடு பல்வேறு தீவிர நோய்களுடைய தாக்கத்தையும் தடுக்கும் அப்படின்றத மருத்துவர்கள் தங்களுடைய ஆய்வுகளின் மூலமாக வெளிப்படுத்தியிருக்காங்க. அந்த வகையில் முதுகு வலி தீர நீங்கள் ஆரஞ்சு பழங்களை எடுத்துக்கலாம். சோயா வந்து பார்த்தீங்கன்னா சோயா பீன்ஸை நீங்கள் உங்களுடைய முதுகு வலி மூட்டு வலி தீர்வதற்கு எடுத்துக்கலாம். முதுகு வலி மற்றும் மூட்டு வலி இருக்கிறவங்க சோயாவை அன்றாட உணவுல சேர்க்குமாறு மருத்துவர்கள் அதெல்லாம் ரெக்கமெண்ட் பண்றாங்க. ஸோ பரிந்துரைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா சோயாவை புரோட்டீன் வந்து தினமும் எடுத்துக்க சோயாவில் வந்து பார்த்தீங்கன்னா புரோட்டீன் இருக்கு. இந்த புரோட்டீனை நீங்கள் தினமும் எடுத்துக்கொள்ளும் போது அனைத்து வகையான முதுகு மற்றும் மூட்டு வலி உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். மஞ்சளை நீங்கள் உங்களுடைய உணவுல சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதுகு வலி மூட்டு வலி குறைஞ்சிரும். மஞ்சள் வந்து பார்த்தீங்கன்னா ருமடாய்டு ஆர்த்ரிட்டிஸ் முதுகு வலியை குறைக்கும் அற்புதமான பொருள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மஞ்சள் பொருள் இருக்கக்கூடிய புரோட்டீனான என்எஃப்கேபி அழற்சி எதிர்ப்பு மண்டலத்தை செயல்படுத்தி மூட்டுகளில் வலி ஏற்படுவதை உங்களுக்கு குறைக்கும். ஸோ இந்த உணவுப் பொருட்களை நீங்கள் அன்றாடம் உங்களுடைய உணவுகளை சேர்த்து வந்தீங்க அப்படின்னா நிச்சயம் முதுகு வலியிலிருந்து உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். அதோட முக்கியமாக உடற்பயிற்சி செய்வதையும் நீங்கள் மறக்க வேண்டாம். ஸோ நீங்கள் உடல் நீங்கள் இந்த உணவுகளையும் சாப்பிடுங்க, கூடுதலாக உடற்பயிற்சியும் செய்யுங்க. தவறுதலான உடற்பயிற்சி செய்யாதீங்க. அது உங்களுக்கு மேலும் உங்களுடைய உடல் வலியும் முதுகு வலியும் மூட்டு வலியும் கூட்டிடும். ஸோ உங்களுக்கு முதுகு வலி மூட்டு வலி இருக்கு அப்படின்னா இந்த ஆரோக்கியமான உணவு முறைகளை கடைபிடிச்சு அந்த நோ அந்த வலிகளை நீங்கள் நிவாரணம் பண்ணிக்கோங்க. உடற்பயிற்சியும் கூடுதலாக செய்யுங்க. ஆரோக்கியமாக இருங்க. நன்றி மக்களே.